எப்படியோ பழனிவேலுக்கு திருப்பியும் ஒரு பொண்ணை பார்த்துருக்காங்க. இந்த கல்யாணமாச்சு நடந்துருமா? ஏன்னா இந்த பொண்ணோட வந்து அவர் சேர்ந்து வாழ்கிற மாதிரி எம்ஃபில் முடித்த பொண்ணு அப்படின்னா வந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்குமா? இல்லை அதில் கடைசி நிமிஷத்தில் ஏதாவது கெடுத்து விட்ருவாங்களா? இப்போ மண்டைய மண்டையை ஆட்டுற அந்த ஃபேமிலி வந்து கடைசியில் வந்து கவுத்து விட்ருவாங்களா அப்படிங்கிற கேள்விகள்லாம் ஒரு பக்கம் இருக்குது. பழனிவேலுக்கான இன்ட்ரெஸ்டே இல்லை. அந்த பொண்ணை பேசி என்னத்தை பேசி என்னத்தை செஞ்சு எப்படியும் கெடுத்து விட்ருவானுங்க. இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலேயே ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. இதுக்கு நடுவில் கதிர்ராஜ் வேறு ஊரில் இல்லாத டைமில் அவங்க சென்னை கிளம்பி போய் அங்கே அவங்களுக்கு நடக்கிற ட்ராமாக்கள். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முந்தின வேர்ஷனில் கதிர் முல்லைக்கு வந்து முதல்ல சென்னைக்கு போகும்போது தான் அவங்களுக்குள்ள ஒரு நெருக்கமே ஏற்படும். அவங்க வந்து மாட்டிப்பாங்க ஒரு கடைக்குள்ளார அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து ஒரு மலையாள படத்துலேருந்து லைட்டாக ஒரு வேர்ஷன் பட்டி டிங்கரிங்லாம் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க. அதே மாதிரி இப்போ இங்கே போகும்பொழுது இவங்களுக்குள்ள ஒரு நெருக்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கணும். இது எல்லாத்துக்கும் நடுவில் இப்போ திருப்பி வந்து இந்த கல்யாணம் நடக்கலை அப்படிங்கிற சமயத்தில் எப்படியாச்சும் அரசியை கல்யாணம் பண்ணிக்கிறது குமரவேல் ட்ரை பண்ண, இந்த தடவையும் மட்டும் கல்யாணம் நினைச்சுன்னா வந்து என் பொண்ணே அவனுக்கு கொடுக்குறான்டா போதுமா, நீ என்னன்னா அது அவனுக்கு தரேன் இவனுக்கு தரேங்கிற, அந்த பொண்ணை பார்க்குறேன் இந்த பொண்ணை பார்க்குறேங்கிற, ஏன் உன் பொண்ணை கொடுப்பியான்னு யாராச்சும் கேட்க நான் அரசியை கட்டி வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி இறங்குவாரா பாண்டியன்?
மீனாவை பழி வாங்குற ட்ராக் வேற இன்னும் பெண்டிங்கில் இருக்குது.
இல்லை இந்த கல்யாணமே நடந்துருமா அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட்டுக்காகவும் வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது.
அதில் வந்து இந்த முத்துவேல் சக்திவேல் சேர்ந்து அவங்களுடைய வேலைக்கு உழ வைக்கிறதோ பிரச்சனைகளை கொடுக்கறது ஒரு பக்கம்.
இதுக்கு நடுவில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னொரு பக்கம் தங்கமயில் சீக்கிரமாகவே ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும், இல்லைனா உண்மையை ஒத்துக்க வேண்டியது கட்டாயம் ஏற்படுது. அவங்க இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி இருக்குது. இப்போ வந்து எப்படி சமாளிக்க போகிறாங்க, இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக இன்னும் பெரிய பிரச்சனையில் மாட்டிக்க போகிறாங்களாங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சீரியல் எப்படி போகுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். அப்படியே இந்த அரசிக்கு யார் சரியான ஜோடியாக இருப்பான்னு ஆரம்பத்துலேருந்து கேட்குறோம்ல, அந்த கேள்விக்கான பதிலையும் சொல்லுங்கள். அப்படியே கீழே இருக்க அந்த ஷாப்பிங் பேக் ஐக்கானை கிளிக் பண்ணி ட்ரெஸ்ஸு, பர்ஃப்யூம், ஷூஸ்லேருந்து ஆரம்பித்து வீட்டுக்கு தேவையான கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் வரைக்கும் நல்ல அதிரடியான ஆஃபர்களில் ஃப்ளிப்கார்ட் அண்ட் மிந்த்ராவில் இருக்கக்கூடியதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து அப்படியே Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.